வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Munjal Auto Industries ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய business auto spare parts produce பண்றாங்க. அதுல என்னென்ன ப்ராடக்ட்னு பார்க்கும்போது exhaust system, steel wheel rim, spokes wheel rim, accessories, fuel tank assembly, B I W assembly, complete assembly, sheet metal components, இதெல்லாம் இவங்களோட இதில் இருக்காங்க. இவங்களுடைய கிளைண்ட்டுன்னு பார்க்கும்போது ஆட்டோஃபிட், பஜாஜ், எம்ஜி, ராயல் என்ஃபீல்டு, இதுதான் எனக்கு தெரியுது. இது ரெண்டும் எனக்கு தெரியல. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸோட ஸ்ப்ரெட் அவுட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெவென்யூ மிக்ஸுக்கு வந்து ஆட்டோ காம்பனண்ட்லேருந்து ஐம்பத்தி ஒம்பது பர்சன்ட்டும் காம்போசிட் ப்ராடக்ட்ஸ்லேருந்து நாற்பது பர்சன்ட்டு ப்ளஸ் வந்து இவங்களுக்கு ரெவென்யூ மிக்ஸில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. லொக்கேஷன் வைஸ் பார்க்கும்போது domestic market ninety six percent ஆகும், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஃபோர் பர்சன்ட் ஆகும் இவங்க கவர் பண்ணுறாங்க. இவங்களுடைய வேல்யூவேஷன் பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் பெரிஷில் இருக்கு. ட்ரெண்ட் லைனில் அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுபத்தி ஏழு ரூபா ஐம்பத்தொம்போது பைசான்னு போய்கிட்டு இருக்கு. ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் பை ஜோன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ டிஜோரியில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இவங்க வந்து அனாலிசிஸ்ட் என்ன பண்றாங்கன்னா எட்டு பேர் பாசிட்டிவாக சொல்றாங்க, ஏழு பேர் நெகட்டிவாக சொல்றாங்க, ரெண்டு பேர் நியூட்ரலாக சொல்றாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸ்னு பார்க்கும்போது டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. Then high level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க, appropriate level of current ratio maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆர்ஓசிஇ நல்லா ஹையாக இருக்குது, ஆர்ஓஇ வந்து மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவனுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிருக்கு, நூற்றி நாற்பத்தி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அவங்க வந்து அது வந்து இரநூத்தி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ நூறு பர்சன்ட் நூற்றி நாற்பத்தாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னா ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அஞ்சு புள்ளி ஆறு கோடியாக இருந்தது, இப்போ மைனஸ் ரெண்டு புள்ளி ஆறு கோடியாக போயிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக இங்கே வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முப்பத்தி மூணு கோடி ரூபாயா இருந்தது, நூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாயா க்ரோத் ஆயிருக்கு. தென் இவங்களுடைய கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து எழுபத்தி ஏழு கோடி ரூபாயா ஆயிருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு நாற்பது கோடி ரூபா கூட. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயா இருக்கு. இப்போ இவங்க கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரீபர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. புதுசாக வந்து ஃபிக்ஸட் அசெட்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னாக்கா அந்த டீடைல்ஸ் நமக்கு இல்லை இதில்.
தென் கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ரீபேமெண்ட் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு ரீபேமெண்ட் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இன்ட்ரெஸ்ட் வந்து பன்னெண்டு கோடி ரூபா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கடன் வந்து ஒரு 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 கோடி ரூபாய்க்கு ரெண்டு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் தான் இருக்கு. ரெண்டு ஆமா ரெண்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் தான் இருக்கே தவிர்த்து குறையில. இது வந்து அதே மாதிரி டிவிடெண்ட் ஒரு இருபது கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் இப்போ கூடவே கொடுத்துருக்குறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய நம்ம வந்து ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரிட்டர்ன் வந்து ஒரு மாடரேட்லி ஹையாக எடுக்கிறாங்க. ப்ராஃபிட்டபிலிட்டின்னு வரும்போது ப்ராஃபிட்டபிலிட்டி நெட் ப்ராஃபிட் ரொம்ப லோவாக இருக்குது. சரி, எபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து மாடரேட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தென் வேல்யூஷன் வந்து இவங்களுக்கு நார்மலாக இருக்குங்கிறதையும் வச்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. நமக்கு பொதுவாக அசெட் கம்மியாகுது அப்படின்னு சொன்னாலே நம்ம அடுத்து யோசிக்கணும். தென் சப்சிக்வெண்ட்டாக ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நாலு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவனுடைய இது வந்து ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தோம்னா ரெண்டு பர்சன்ட் ரொம்ப லோ ப்ராஃபிட்டபிலிட்டி தான். இவனோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மூணு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு. மூணு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ஒரு ரூபா ஏழு பைசா வந்து அது கம்மியா இருக்கு. ஒரு ரூபா எழுபது பைசா கம்மியா இருக்கு. அது வந்து இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் இயருக்கு இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்குன்னா, இப்போ தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வர்ற வந்திருக்கிறது வரைக்கும் இவனுடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை காட்டிலும் ரெவென்யூ வந்து ரெவென்யூ டிடிஎம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கு. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா கூட. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பதினேழு கோடி ரூபா கூட ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபா டிடிஎம் இருக்கு. இந்த டிடிஎம் அப்படியே அச்சீவ் பண்ணினான்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயை வந்து ரிப்பீட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். அப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா five point five five point சிக்ஸுங்கிற ரேஞ்சுக்கு போயிருது. இவன் எவ்வளோ நெட் ப்ராஃபிட் எடுக்கிறானோ அதுல வந்து டென் பர்சன்ட் இபிஎஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி. நாளைக்கு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் மாறுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும். இப்போ இருக்கக்கூடிய பேட்டர்ன்ல டென் பர்சன்ட் இவன் இபிஎஸ் எடுக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல பார்ப்போம். இப்போ வந்து தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எண்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவன்யூ இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So year on year compare பண்ணும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நல்லாவே பெட்டராகவே இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க, பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே சமயத்துல கியூ டு கியூன்னு வரும்போது செப்டம்பரையும் டிசம்பரையும் கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ ஒரு எட்டு கோடி ரூபாய் குறைஞ்சு போச்சு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஃபுல்லாவே இப்போ செப்டம்பர் மாதம் பதினெட்டு புள்ளி ஆறு வச்சிருந்தவே இப்போ டிசம்பர் மாதத்துக்கு மைனஸ் ரெண்டுன்னு போயிருச்சு. இப்போ மைனஸ் ரெண்டுன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கலாம். அப்பதான் அது மைனஸ் ரெண்டா மாறும்.
இப்போ நம்ம வந்து இது வந்து இன்சிடென்டலா இல்லாட்டி பிஹேவியரலான்னு பார்ப்போம். இப்போ டிசம்பர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் minus two point two net profit குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் அப்படியே பத்தால் டிவைட் பண்ணோம்னா அதான் நமக்கு இபிஎஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அது இபிஎஸ் மைனஸ்ல தான் வருது பாயிண்ட் டூ. இப்போ நெட் ப்ராஃபிட் வந்து டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் two point two point two வந்து மைனஸ்ல போயிருச்சு. அதே மாதிரி டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பன்னெண்டு புள்ளி மூணு மைனஸ்ல போயிருச்சு. டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பாயிண்ட் செவன் மைனஸ்ல போயிருக்கு. அப்போ டிசம்பருக்கு டிசம்பர் இவன் வந்து மைனஸ்ல தான் ரெக்கார்டை போடுறான்னு சொல்லிட்டு நமக்கு மூணு வருஷத்துக்கான ரெக்கார்டு இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு நமக்கு ஹிஸ்டரியா கிடைக்குது. இப்போ இவன் டிசம்பர்ல இருந்து மார்ச் மாசத்துக்கு எவ்வளவு எடுக்கிறான் அப்படின்னா டிசம்பர்ல இருந்து கால்குலேட் பண்றதை காட்டிலும் செப்டம்பர்ல இருந்து இவன் எவ்வளவு எடுக்கிறான் அப்படின்னு நம்ம பார்ப்போம். செப்டம்பரை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ செப்டம்பரையும் மார்ச் டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரையும் பார்க்கும்போது டபுள் ஆகுறான். அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஏழு புள்ளி ஏழு அது மார்ச்னு பார்க்கும்போது அது கம்மியாயிருச்சு, அங்கே டபுள் ஆகல. அப்ப அந்த டபுள் கான்செப்ட் வந்து நமக்கு இங்க ஒர்க் ஆகல. அதே மாதிரி இங்க வந்து சப்போஸ் டபுள் கான்செப்ட் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இவன் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் எடுக்கணும். அப்படி டபுள் கான்செப்ட் ஒர்க் ஆகாம இந்த சைடு கான்செப்ட்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கோடி ரூபாய் ப்ராஃபிட்ல எடுக்கணும். ஸோ இப்போ முப்பத்தி ஆறா ஒன்பது கோடி ரூபாயா நெட் ப்ராஃபிட் எடுக்க போறான். முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் எடுக்க போறான்னா அவனுடைய இபிஎஸ் மூணு புள்ளி ஆறு. ஒன்பது கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் எடுக்க போறான்னாக்க அவனுடைய இபிஎஸ் பாயிண்ட் நைன் அப்படிங்கிற லெவல்ல இருக்கும். ஸோ இப்போ எப்படி வந்து பாசிட்டிவா இபிஎஸ் எடுத்தாலுமே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கும். அதுல எக்ஸிட் ஆக போகிறது டூ பாயிண்ட் செவன் எக்ஸிட் ஆக போகுது. டூ பாயிண்ட் செவனுக்கு மேலே எடுத்தா தான் இன்க்ரிமெண்டல் ஆர்டர் வரும். அப்படி இல்லைனாக்க ஸ்டாக்னேட் ஆகும். சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கு லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இப்போ வரைக்கும் இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல்ல இருக்கு. நெக்ஸ்ட் இயருக்கு சேலஞ்ச் வந்து டூ பாயிண்ட் செவன் எக்ஸிட் ஆக போகுது. டூ பாயிண்ட் செவனுக்கு மேலே எடுத்துட்டான்னா இன்க்ரிமெண்டல் ஆர்டர் சஸ்டெயின் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கீழே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு வந்து இப்போ இந்த குவார்டருடைய ரிசல்ட்டுக்கும் சரி, இவங்க வந்து பெருசாக ஒன்றும் பெரிய எம்எஃப் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் வந்து ஒரு நாலு எம்எஃப் வந்து சேஞ்சஸே பண்ணல, அவன் வாட்டு கிடக்குறான். எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நெக்லிஜென்ஸாக தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க எவ்வளோ வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எஃப்ஐஎஸ் எம்எஃப்லாம் எவ்வளோ ஹோல்டிங்ல வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். இவன் வந்து என்ன பண்றான், எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் ஜீரோ செவன் வச்சிருக்கிறான் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. இது டிசம்பரை காட்டிலும் ஒரு பாயிண்ட் ஜீரோ த்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இவன் வந்து பார்த்தோம்னா எம்எஃப் தான் சேஞ்சே பண்ணலையே, பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஸோ இப்போ அவங்க ஹோல்டிங்ல வச்சிருக்கிறாங்க, விற்கவும் இல்லை வாங்கவும் இல்லை, அன்சேஞ்சா இருக்கு. எஃப்ஐஎஸ் மாத்திரம் கொஞ்சம் ஏற்றி இறக்கி பாயிண்ட் ஜீரோ இதில் வந்து கொஞ்சம் ஏற்றி இறக்கி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள. இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நாற்பத்தி ஒரு ரூபா, ஃபேர் ப்ரைஸ் எழுபத்தி ஒரு ரூபா, கரண்ட் ப்ரைஸ் அறுபத்தி ஏழு ரூபா. Fair price current price ratio point nine அப்படின்னு இருக்கு. இது அட்வான்டேஜ் தான், இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கு. Cumulative E P S two point nine இருக்கு, அதோட ஆவரேஜ் ஒன்று. இபிஎஸோட டிடிஎம் அஞ்சு புள்ளி ஆறு, அதோட ஆவரேஜ் ஒன்று புள்ளி நாலு. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது ஒன்னுலேருந்து ஒன்று புள்ளி நாலு அப்படிங்கிற லெவலுக்கு இபிஎஸ் இருக்கு. நமக்கு ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் செவன் எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ டூ பாயிண்ட் செவனுக்கு மேலே எடுத்தால் மாத்திரம்தான் இன்க்ரிமெண்டல் ஆர்டர் நமக்கு வந்து சஸ்டெயின் ஆகும். இப்போ அது கீழே இந்த மாதிரி ஒன்னோ ஒன் பாயிண்ட் ஃபோரோ எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இது கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. ஆல்ரெடி நாங்கள் இறக்கி வச்சிருக்கிறோமே, பிஇ எல்லாம் கம்மியாக தானே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் இது கீழே இறங்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரி கீழே இறக்கிட்டு திருப்பி மேலே ஏற்றுவாங்க. நம்ம இங்கே நம்ம பார்த்தோம், இங்கே என்ன பார்த்தோம், இவன் செப்டம்பர் வந்து டபுள் பண்ணுறான்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இபிஎஸ் வரணும். இல்லை இங்கே பார்த்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாயிண்ட் நைன் வந்து இபிஎஸ் வரும். பாயிண்ட் நைனோ இல்லாட்டி பாயிண்ட் நைன் சிக்ஸோ இபிஎஸ் வரும். ஸோ இப்போ இங்கே வந்து நமக்கு பாயிண்ட் ஏற்கனவே அதில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்ன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கும். இப்போவே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து ஏற ஆரம்பிச்சிருவான். ஆனால் நமக்கு வந்து இப்படி ஒரு டவுட்டு, இப்படி ஒரு ஆவரேஜ் கிடைச்சிருக்கிறதுனால வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் இதைத்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்குன்னா கொஞ்சம் சப்போர்ட் அடிச்சுட்டு மேலே ஏற்றுவோன்ட்டு ஏற்றுவாங்கிறது நம்மளுடைய பார்வை. நல்லா வந்ததுன்னா மேலே இப்போ ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அது கிடைச்சிருக்கக்கூடிய ஆவரேஜ் அதை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரெண்ட்ல இதோடைய இது வந்து நமக்கு புல்லிஷ் ட்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு. இவன் எப்ப எண்பத்தி ஏழுக்கு கீழே உடைக்கிறானோ அப்ப இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு வந்து ஐம்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வருது. இப்ப இவன் வந்து புல்லிஷ்க்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் ரீஜன்ல தான் அவன் இருக்கிறான்னு நம்ம நம்ம யோசிக்கலாம். ஆனா இந்த ஐம்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு இப்ப நம்ம காட்டிட்டு இருக்கு. இதே இது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நான் என்ன பண்ணியிருக்கிறேன், எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் போட்டிருக்கிறேன். நல்லா ரிசல்ட் எடுத்தான்னா ஆர் ஒன் போட்டோம், ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு, கரெக்ஷன் எடுக்கிறான்னா எஸ் ஒன் எஸ் ஒன்னு எஸ் ஒன்ல இப்போ இருக்கிறா, எஸ் டூ வரைக்கும் வந்துட்டு மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துடலாம். எஸ் டூ இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பது, S two S one mid point நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஆறு, எஸ் ஒன் அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தி எட்டு, பிபி ஜோன் பிரேக் பாயிண்டோடைய ஜோனோட பாட்டம் ப்ரைஸ் வந்து எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி முப்பத்தி ஒன்று, பிரேக் பாயிண்டோடைய ஜோனோட டாப் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி எழுபத்தி மூணு, ஆர் ஒன் இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி இருபத்தி நாலு.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து எடுக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போனதுனால mid point to mid point எடுக்கிறானா அப்படிங்கிறது நமக்கு ட்ரேட் பண்றானாங்கிறதையும் பார்க்கணும், மூவ்மெண்ட் இருக்கான்னு பார்க்கணும். அதனால தான் நான் என்ன பண்ணேன், இவன் வந்து இந்த ஒன்று ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்தான்னாக்க கீழே வந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ எஸ் டூ வரைக்கும் வரானான்னு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டாது ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் அவன் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே போயிட்டு இருக்கும். அவுட் பெர்ஃபார்ம் பண்ணான்னா ஆர் ஒன் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி இல்லைனாக்க பிபி டாப்க்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் தோராயிரமா நூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி ஒன்று டு நூற்றி எழுபத்தி மூணு அந்த ரேஞ்சோ இல்லை அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அதை நான் வந்து அதான் நான் மார்க் பண்ணியிருக்கிறோமே, இந்த ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.